மாணவர்களுக்கு கல்வி அறிவை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களை கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்திலிருந்து இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் போவோன்றாங்க. அந்த பள்ளிக்கூடங்களை நிதி பற்றாக்குறை என்ற காரணத்தை காட்டி இழுத்து மூடுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். மிக முக்கியமான கல்வியை வழங்குறதுக்கு இந்த மாதிரி சொல்றாங்களா? ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா நாங்க வந்து ஆம்புலன்ஸ் விடுறோம், அதே மாதிரி நாங்க வந்து சொற்று கொடுக்கிறோம், சரிப்பா நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி யாராவது அங்க உள்ள பொதுமக்களுக்கு கொடுக்குறாங்களா? அங்க உள்ள மாட்டுக்கு நாங்கள் வந்து வழங்குகிறோம். செய்தியும் சிந்தனையும் என்கின்ற இந்த நிகழ்ச்சியில இன்றைய தினம் நாம் பார்க்க இருக்கின்ற செய்தி மிகவும் முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு செய்தியாக இருக்கிறது. உத்தரப்பிரதேசத்தில் ஐந்தாயிரம் பள்ளிகள் மூட உத்தரவிடப்பட்டுள்ளது என்கின்ற ஒரு செய்தி. அதனை தொடர்ந்து உச்ச நீதிமன்றத்தில் இது போன்ற நிகழ்வு நடக்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி வழக்கு தொடரப்பட்டிருக்கிறது. இதுபோல இவர்கள் அறிவித்திருக்கக்கூடிய பாஜகவுடைய yogi ஆதித்யநாத்தினுடைய அரசாங்கத்தை கண்டித்து பல்வேறு நலன் விரும்பிகள், சமூக ஆர்வலர்கள் அனைவரும் கண்டன குரலை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். ஒரு மாநிலத்தில் ஆட்சி நடக்கிறது என்று சொன்னால் அங்குள்ள அந்த அரசாங்கம் என்பது அந்த மாநிலத்தில் வாழக்கூடிய அந்த மக்களுக்கு அவர்களுடைய தேவைகளை நிறைவேற்றுவதற்கு என்னெல்லாம் வந்து செயல் திட்டம் கொண்டு வர வேண்டுமோ அதற்காக அவர்கள் முயற்சிக்க வேண்டும். அவர்களுடைய மிக முக்கியமான முதன்மை நோக்கமாக அது அமைந்திருக்க வேண்டும் என்றுதான் பொதுமக்களாக இருக்கக்கூடிய எந்த மாநிலத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும் நாம் அனைவரும் அதைத்தான் நாம விரும்புவோம். இதுல மிக முக்கியமாக நீங்க பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா கல்வி என்பது மிக பிரதானமான ஒன்றாக இருக்கிறது. அப்ப இந்த கல்வியை முதன்மையாக வழங்குவதற்குத்தான் அந்த மாநில அரசாங்கம் வந்து முயற்சி செய்ய வேண்டும். ஆனால் இதற்கு மாற்றமாக என்ன செய்யறாங்க அப்படின்னா நிதி பற்றாக்குறையின் காரணமாக ஐந்தாயிரம் பள்ளிகளை மூட உத்தரவிடப்பட்டிருக்கிறது உத்தரப்பிரதேசத்தில். இன்னும் சமூக ஆர்வலர்கள்லாம் என்ன சொல்றாங்க அப்படின்னா ஐந்தாயிரம் என்பது இப்போது வெளியாகி இருக்கக்கூடிய தகவலாக இருக்கிறது, ஆனால் இன்னும் அது கூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, கிட்டத்தட்ட இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் போவதற்கு வாய்ப்பு இருக்கிறது என்று ஒரு அனுமானம் வந்து செய்கிறார்கள். அப்ப இதுல என்ன அப்படின்னா மாணவர்களுக்கு மிக முக்கியமாக வழங்கக்கூடிய அந்த கல்வி, அதுக்கு தானேங்க அரசாங்கம், அதுக்கு தானே நிர்வாகம், எல்லாம் அதுக்கு தானே. அந்த மாநிலத்தில் உள்ள மக்களுக்கு அவர்களுக்கு அவருடைய தேவையை நிறைவேற்றுவதற்குத்தான் அதுக்கு தான் அரசாங்கம், அதுக்கு தானே ஓட்டுகளை செலுத்தி அவங்க வந்து தேர்ந்தெடுக்கிறாங்க. கல்வி என்பது மிக முக்கியமான ஒன்று. அதுல வந்து கைவைக்கும் விதமாக பொருளாதார நெருக்கடி, நிதி பற்றாக்குறை என்றெல்லாம் சொல்லி பிள்ளைகள் படிக்கக்கூடிய எதிர்கால மாணவர்களை உருவாக்க வேண்டிய அந்த பள்ளிக்கூடங்களை கை வைக்கிறார்கள்.
அதை வந்து இழுத்து மூடுவதற்கு இவர்கள் திட்டமிடுகிறார்கள். அது மாதிரி நடக்கக்கூடாது என்றுதான் கல்வியுடைய அந்த அருமை தெரிந்தவர்கள், அந்த மாணவர்களுடைய நலம் விரும்பிகள்லாம் உச்ச நீதிமன்றத்தில் அணுகி இது போன்று வந்து நடக்கக்கூடாது அந்த வழக்கை வந்து தொடர்றாங்க. இப்போ நீங்க உத்தரப்பிரதேசத்தை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா நிதி பற்றாக்குறை அப்படின்னு வந்து சொல்றாங்கல்ல, பொருளாதார நிறைவாக இருந்து அந்த மாநிலத்தில் வாழக்கூடிய மக்களுக்கு அனைத்து தேவைகளையும் பூர்த்தி செய்துவிட்டு மிக முக்கியமாக பிரதானமாக இருக்கக்கூடிய கல்வி அறிவை அந்த பள்ளிக்கூடங்களை நல்ல விதமாக நடத்திவிட்டு மற்றதை செஞ்சாங்கன்னா நமக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனா இவங்க நிதி பற்றாக்குறையின் காரணமாக நாங்கள் ஐயாயிரம் பள்ளிகளை நாங்கள் மூட உத்தரவிடப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொல்லி சொல்றாங்கல்ல. அப்ப நிறைய கேள்விகள் பொதுமக்கள் வந்து கேள்வி எழுப்புறாங்க. என்னெல்லாம் அங்க வந்து வீணான செலவுகள் நடக்கிறது அப்படின்னு பார்க்கும்போது பெயர் மாற்றம் இருக்குல்ல, அந்த பெயர் மாற்றங்களுக்கு ஏராளமான பொருளாதாரம் செலவிடப்படுகிறது. ஒரு தெருவுக்கு ஒரு பேர் இருக்குங்க, அந்த மாநிலத்துள்ள மாவட்டத்துக்கு ஒரு பேர் இருக்கும். அந்த பேரை போய் வந்து மாற்றுவது, அதுக்கு ஏராளமான கோடிக்கணக்கான செலவுகள் வந்து ஆகிறது. அகலாபாத் என்று சொல்லக்கூடிய ஒரு பகுதி இருந்துச்சு, அதை வந்து பிராக்கியராஜ் அந்த பேரை வந்து மாற்றினார்கள். அப்ப பொதுமக்களுக்கு, வெகுஜன மக்களுக்கு ஒரு கேள்வி வருது இல்ல, என்னப்பா நீங்க வந்து பள்ளிக்கூடத்துல படிக்கிறதுக்கு மாணவர்கள் படிப்பதற்கு நிதி பற்றாக்குறை இல்லை என்று சொல்லி அஞ்சாயிரம் ஸ்கூலை இழுத்து மூடுறதுக்கு முயற்சி பண்றீங்க, இதுக்கு வந்து நிதி இல்லைன்னு சொல்றீங்க, பொருளாதாரம் வந்து இல்லைன்னு சொல்றீங்க, ஆனா தேவையில்லாத வேலையை பார்த்து கொண்டு இருக்கிறீர்களே. அது அகலாபாத்தா இருந்தா அதை வந்து பிராக்கியராஜ் என்று மாற்றுறதுனால மக்களுக்கு என்ன பயனடைந்து விட்டார்கள்? வீணான செலவுகளை, தேவையற்ற காரியங்களை செய்யும் போது மக்கள் விரும்ப மாட்டாங்கல்ல. நம்ம பிரதமர் அங்க வந்து ஜோடோ யாத்திரை அப்படின்னு சொல்லி ஒரு யாத்திரையை வந்து நடத்தினாங்க. அப்ப அதற்கும் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய மத்தியில் இருந்து சில தொகை, சில கோடிகள் அதற்காக செலவிடப்பட்டது. அந்த மாநில அரசாங்கத்திலிருந்து அவங்க சில தொகைகளை, சில கோடிகளை அவர்கள் வந்து செலவு செய்தார்கள். அப்ப இது சம்பந்தமாக என்ன செய்யறாங்க, கேள்வி எழுப்புறாங்க. இந்த கேள்வியுடைய பின்னணியில நியாயமான என்ன இருக்குன்னா, ஒவ்வொரு மனிதனுடைய அந்த அறிவை வளர்க்கக்கூடிய கல்வி என்பது அவசியம். அதை கற்பிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களை இழுத்து மூடுவதில் என்ன நியாயம் இருக்கிறது? என்ன ஒரு நெருக்கடி வந்தாலும், எப்படி ஒரு பற்றாக்குறை வந்தாலும் அதையெல்லாம் சரி செய்து திறம்பட அதை எதிர்கொண்டு மாணவர்களுக்கு தேவையான அந்த கல்வியை வழங்குவதற்குரிய வேலையைத்தானங்க ஒரு மாநில அரசாங்கம் பார்க்கணும். பற்றாக்குறை என்று சொல்லி பள்ளிகளை வந்து மூடலாமா, நிதி பற்றாக்குறை அப்படின்னு சொல்லி? அப்ப அதனால தான் இந்த கேள்வியெல்லாம் கேட்குறாங்க. எப்ப இதுக்கு வந்து நீங்க ஜோட யாத்திரைக்கு இந்த மாதிரி வந்து கோடி கோடியா செலவு பண்றீங்க, பேரெல்லாம் மாத்துறதுக்கு நீங்க வந்து கோடி கோடியா செலவு பண்றீங்க. மிக முக்கியமான அவசியமான தேவையான கல்வியை கொடுப்பதற்கு எங்கள்கிட்ட வந்து நிதி பற்றாக்குறையா இருக்கிறது என்று சொல்லி கல்வி நிறுவனங்களை மூடுவதற்கு இவங்க வந்து திட்டமிடுறாங்க. ஆனா இது போன்ற தேவையற்ற செலவுகளை அவர்கள் செய்கின்றார்கள். அதே போல அங்கதான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி கும்பமேளா அது மாதிரி நடந்துச்சு. அப்ப அதற்கும் வந்து ஏராளமான பொருளாதாரம் வந்து செலவிடப்பட்டது. இப்ப இதெல்லாம் வந்து நடத்தலாமா நடத்தக்கூடாதா? இப்ப அதுக்குள்ள நம்ம போகல. மக்கள் விரும்புகிறார்கள், அவங்க நடத்துறாங்கன்னா அது ஓகே.
இப்போ நம்மளுடைய கேள்வி என்ன அப்படின்னா, மிக முக்கியமாக மாணவர்களுக்கு கல்வி அறிவை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு இடமாக இருக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களை கிட்டத்தட்ட ஐந்தாயிரத்திலிருந்து இருபத்தி ஏழாயிரம் வரைக்கும் போவோன்றாங்க. அந்த பள்ளிக்கூடங்களை நிதி பற்றாக்குறை என்ற காரணத்தை காட்டி இழுத்து மூடுவதற்கு முயற்சி செய்கிறார்கள். மிக முக்கியமான கல்வியை வழங்குறதுக்கு இந்த மாதிரி சொல்றாங்களா? ஆனா இங்க பாத்தீங்க அப்படின்னா நாங்க வந்து ஆம்புலன்ஸ் விடுறோம், அதே மாதிரி நாங்க வந்து சொற்று வந்து கொடுக்குறோம். சரிப்பா நல்ல விஷயம் தானே அப்படின்னு சொல்லி யாராவது அங்க உள்ள பொதுமக்களுக்கு கொடுக்குறாங்களா அப்படின்லாம் பார்த்தா என்ன செய்யறாங்க, அங்க உள்ள மாட்டுக்கு நாங்கள் வந்து வழங்குகிறோம். இப்படி வீணாக பேரை மாத்துறதுக்கு ஜோடோ யாத்திரைக்கு இந்த மாதிரி திட்டங்கள்லாம் போட்டு பொருளாதாரத்தை என்ன செய்யறாங்க, செலவிடுகிறார்கள். அதெல்லாம் ஒரு பக்கம், அதுக்கெல்லாம் காசு இருக்கு, அதுக்கெல்லாம் பணம் இருக்கு. ஆனா கல்வி நிறுவனங்களை தொடர்ச்சியாக நடத்துவதற்கு, பிள்ளைகளுடைய அந்த அறிவை வந்து வளர்த்தெடுப்பதற்கு, அவர்களை வருங்காலங்களிலே மிகப்பெரிய விஞ்ஞானிகளாக மற்றும் அறிவுடையவர்களாக நல்ல சிறந்த படைப்பாளர்களாக மாற்றுவதற்கு மிக முக்கிய இடமாக இருக்கக்கூடிய அந்த கல்வி நிறுவனங்களை நடத்துவதற்கு என்ன இல்லையா, பணம் இல்லை, நிதி பற்றாக்குறையாக இருக்கிறது என்று சொல்லக்கூடிய இந்த ஒன்றை பொதுமக்கள் கேள்வி வந்து எழுப்புகிறார்கள். இறுதியாக அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி பள்ளியில மூடக்கூடிய இது மாதிரி இருக்கு பாருங்க. இதற்கு எதிராக என்ன செய்யணும், நம்ம சமூக ஆர்வலர்கள், பொதுமக்கள் அனைவரும் என்ன செய்யணும், கல்வியாளர்கள், அறிவில் சிறந்தவர்கள், இவங்க எல்லாருமே சேர்ந்து என்ன செய்யணும்னா இதுக்கு வந்து கண்டன குரல்களை வந்து நம்ம எழுப்பணும். ஏன்னா வருங்காலங்கள்ல அந்த பிள்ளைகளுடைய கல்வி அறிவை வந்து வீணடிக்கக்கூடிய ஒரு காரியமாக இது வந்து என்ன செய்யுது இருக்கிறது. இதை வந்து நம்ம புறந்தள்ளி விடாமல் அனைவரும் இதை வந்து கவனப்படுத்தி இது போன்ற ஒரு நிகழ்வு நடக்காம உச்ச நீதிமன்றத்தில் புகார் வந்து அளித்திருக்கிறார்கள். நல்ல ஒரு தீர்ப்பு வரும் என்று எதிர்பார்க்கிறோம். பல கண்டனங்கள் வந்து கொண்டு இருக்கிறது இன்னும் கூடுதலாக. ஏன்னா கல்வி விஷயத்துல வந்து என்ன செய்யக்கூடாது, நிதி பற்றாக்குறையை காரணம் காட்டி மற்ற எல்லா விஷயத்தையும் செய்து கொண்டு கல்வியை நல்லா தாராளமாக கொடுத்துட்டு இன்னும் நிறைய வந்து பள்ளிக்கூடங்களை கட்டி இன்னும் மாணவர்களுக்கு நல்ல அறிவு சார்ந்த விஷயங்களை கொடுத்துட்டு மற்ற விஷயங்களை பண்ணுங்க, யாரும் வேணான்றா. அப்போ இது மாதிரி அனைத்து தரப்பு சகோதர சகோதரிகளும் இது போன்று இப்போ இவங்க எடுத்திருக்கிற முடிவு என்பது சாதாரணமானது அல்ல, வருங்கால மாணவர்களுடைய அந்த நலனை பாதிக்கக்கூடிய ஒன்று. இதை புரிந்து நாம் அனைவரும் ஒருமித்த குரலிலே இதற்குரிய கண்டனங்களை தெரிவிக்கக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
الله أكبر الله أكبر.